கிராமத்துக்கு நடந்தது என்ன?
நெல் உற்பத்தியை பெருக்குவதற்கு பல்வேறு திட்டங்கள் தம்பசம் இருப்பதாக ஆட்சியாளர்கள் கடந்த காலங்களில் முழங்கிய போதிலும் அவை நடைமுறைப்படுத்தப்பட்டனவா என்பது கேள்விக்குறியே. திருகோணமலை மாவட்டத்தின் கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட நடுவூற்று கிராமத்தில் உள்ள இவை வெறுமனே கட்டிடங்கள் அல்ல. நெல் சுத்திகரிப்பு நிலையம் நெற்களஞ்சிய சாலைக்கு என 2007ஆம் ஆண்டு 82 லட்சம் ரூபாய் செலவில் வெளிநாட்டு நிதியுதவியுடன் இவை நிர்மாணிக்கப்பட்டன. 2009ஆம் ஆண்டு மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்பட்ட இந்த கட்டமைப்பு இன்றோ காடு மண்டி இவ்வாறாக காட்சியளிக்கின்றது. நெல் சுத்திகரிப்பிற்கு கொண்டுவரப்பட்ட இயந்திரங்கள் பழுதடைந்துள்ளதுடன் அதன் பாகங்கள் களவாடப்பட்டுள்ளதாக பிரதேச மக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
இப்பொழுது ஆடு மாடுகள் அதில் தங்கி பிரச்சனை பெரிய காடாக இருக்கின்றன. இதை நீங்கள் அரசாங்கமாகிறவங்க பாரம் எடுத்து அந்த மக்களுக்குரிய பலாபலன் பெறுவதற்காக, பலனை பெறுவதற்காக அந்த நிலையத்தை சுத்திகரித்து தருமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அதை இப்போ உடனடியாக நீங்கள் பாரம் எடுத்து அதை புனரமைப்பு செய்து தந்து அதை மக்களுக்கு உதவக்கூடியதாக ஆக்கி தருமாறு உங்களிடத்தில் மிக பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த புதிய கட்டடம் ஆரம்பித்து 2009 மிகவும் ஆடு மாடு தங்கக்கூடிய இடமாக தற்பொழுது காணப்படுகிறது. நல்ல ஆட்சியிலே இந்த கட்டடத்தை துப்புரவு செஞ்சு தரும்பாடி உங்களை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கிராமம் என்றால் கண்டக்காடு, தீநேரி, குரங்கு பாஞ்சான், சுங்காங்குழி போன்ற வயல் பிரதேசங்களை உள்ளடக்கிய ஒரு கிராமம். எங்களுக்கு இப்போ தேவைப்படுகின்ற விதை நெல்லை உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பிரயோசனம் படக்கூடிய அந்த மிஷினை நேராக்கி அல்லது வேறு மிஷினரியாவது போட்டு முயற்சியை செய்து தருமாறு சார்பாக வேண்டிக் கொள்கின்றேன்.
இந்த கட்டடங்களை பிரயோசனப்படுத்த இதை நெல் காய வைத்து உலர்த்தக்கூடிய வசதிகளையும் செய்து கொடுத்து விதை நெல் உற்பத்தி நிலையத்தையும் சீர்படுத்தி கொடுத்தால் இங்கு உள்ள இந்த கிண்ணியாவாழ் விவசாயிகள் மிகவும் பயனடைவார்கள்.
விவசாயம் தொடர்பில் மார்த்தட்டி கூறும் ஆட்சியாளர்கள் நெல்லை களஞ்சியப்படுத்துவதற்கான உரிய கட்டமைப்பினை உருவாக்கினார்களா என்பது கேள்விக்குறியே. வடக்கு கிழக்கின் பெரும்பாலான பகுதிகளில் நெல்லை காய வைப்பதற்கான இடமின்றி வீதிகளின் இரு மருங்கிலும் அநேகமான செய்கையாளர்கள் நெல்லினை காய வைப்பது நாம் தொடர்ச்சியாக அவதானித்து வருகின்றோம். அறுவடை காலத்தில் நெல்லை உலர்த்துவதற்கு விவசாயிகள் கஷ்டப்படுகின்ற நிலையில் பல லட்சங்கள் செலவழித்து நிர்மாணிக்கப்பட்ட கிண்ணியா நடுவூற்று களஞ்சிய சாலையை மீள இயங்க வைக்க வேண்டியது யார் பொறுப்பு?
கிராமத்துக்கு நடந்தது என்ன?